வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிருந்தாவன் நகர், அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு ரெண்டே முக்கால் சென்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த பிளாட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் பிருந்தாவன் நகர் இருக்குது. அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெங்கடேஸ்வரா கார்டன், வெங்கடேஸ்வரா கார்டன் அடுத்து டி நகர், டி நகருக்கு பக்கத்துலேயும் பிருந்தாவன் நகர். இந்த பிளாட்டும் டி நகர் பக்கத்துலேயே இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு ரெண்டே முக்கால் சென்டு, முப்பதுக்கு நாற்பது, ரெண்டே முக்கால் சென்டு வடக்கு பார்த்த பிளாட்டு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. டோட்டலாக ரெண்டே முக்கால் சென்டு. பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, டோட்டலாக ரெண்டே முக்கால் சென்டு சேர்த்து ஒம்பது லட்சம்னு சொல்கிறாங்க. பார்ட்டி சொல்கிற ரேட்டு வந்து ரெண்டே முக்கால் சென்டு சேர்த்து ஒம்பது லட்சம். வடக்கு பார்த்த பிளாட்டு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பக்கத்தில் வீடுலாம் இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இடத்த வந்து அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். அதெல்லாம் போய் பாருங்கள். பார்க்காத இடத்தெல்லாம் பாருங்கள். Thank you friends.